வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத ராசி பலன்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 6 நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. இப்போ உத்தராயணத்தில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சனி நின்ற வீட்டிற்கு 11இல் சூரியன் வருகின்ற பொழுது தொழில்களில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், உலகத்திற்கு ஒரு பெரிய நன்மைகள்லாம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் 4-5 கிரகங்கள் வருகின்ற பொழுது, அவைகள் 5 கிரகங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த மாத ராசி பலன்களில் 12 ராசினருக்கும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். ஸ்ரீ மாத்ரே அகத்தீசாய நமக. பிப்ரவரி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு மாத ராசி பலன் எப்படி இருக்கும்? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். மாதம் பிப்ரவரி மாதத்தில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் அமைந்துள்ள அமைப்பையும் கிரகங்கள் நகர்வதை வைத்தையும் பலாபலன்கள் நன்மையும் தீமையும் கலந்து கொடுக்கும். வருடக்கோள்கள் நிரந்தரமான பலன்களையும் மாதக்கோள்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு தரும். அந்த வகையில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல பகுதிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். சில பகுதிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு 5வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் 6வது வீட்டில் ராகுவுடன் ஒன்றன் பின் ஒன்றாக பெயர்ச்சி அடைவார்கள். சனி இந்த மாதம் முழுவதும் 7வது வீட்டிலேயே இருப்பார். அப்போ குரு 10வது வீட்டில் வக்கரமாக இருக்கிறார். கேது 12வது வீட்டில் இருக்கிறார்.
கிட்டத்தட்ட கிரக நிலைகள் எல்லாம் வயிறு சம்பந்தமான தொடர்புகளை, செரிமான பிரச்சனைகளையும் டாய்லெட் பாத்ரூம் பிரச்சனைகளையும் கொடுத்துடும். உங்கள் வருமானம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் மற்றும் உங்கள் கடின உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய டெடிகேஷன் மட்டும்தான் உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு நிறைய எஃபர்ட் போடலாம். கஷ்டப்படுவீங்க, ஆனால் ஜெயிச்சும் போடுவீங்க. அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நேர்மறையாக பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் உடல்நல பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல் காதல் விஷயங்களில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவர்களிடம் ஈர்க்கப்படலாம். நல்லா கவனிச்சுக்கணும் காதல் விஷயத்தில். இருப்பினாலும் உங்கள் உறவில் உறுதியாக இருந்தால் எல்லாம் நன்றாகவே அமையும். திருமணமானவர்கள் ஒரு நல்ல நேரத்தை அனுபவிக்கக்கூடிய காலம். சில உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவாக வருகிறது. உங்கள் மனைவிக்கோ கணவனாருக்கோ உடல்நல பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு நீண்ட பயணங்கள் வாழ்க்கையில் நன்மை தரும். அதே நேரம் வேலையில் இருப்பவர்கள் கடின உழைப்பால் வாழ்க்கையில் உயரத்தை எடுக்கலாம், அடையலாம். மாதத்தின் பிற்பகுதிகளில் முன்னதாக வணிக திட்டங்களை லாபகரமாக இருக்கும். மாதத்தின் பின்னணியில் கூட்டாளிகளிடமிருந்து ஒரு பயனுள்ள ஆலோசனைகளை பெறலாம். அதே போல உங்கள் வணிகத்தை வளர்க்க உதவும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காகவும் உழைப்பதற்காகவும் உங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறக்கூடிய காலமாக இது அமையும். கணிசமான போராட்டத்திற்கு பிறகுதான் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இருந்தாலும் உங்களுடைய எக்கனாமிக்கல் நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். பெரிய பெரிய சிக்கல்களில் எதிர்கொள்ளாமல் இருக்க உங்கள் பணத்தை சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். கவனமாக இருந்தால் பண இழப்புகளை தடுக்கலாம். கவனம் இல்லாமல் போனால் எவரையும் நம்பி அவர் தருவார் நீ முன்ன போட்டு செய் என்று சொன்னால் அதை செய்யாமல் விட்டுவிடுங்கள். ஏன்னால் அந்த பணம் வராமலே போய்விடும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் கிடைத்த பணத்தை வைத்து கொள்ள வேண்டும். புதிய ஆசை அபிலாசைகளை ஈடுபடக்கூடாது. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவினுடைய அனுகூலம் அனுக்கிரகத்தை பெறணும். சனி பகவான் பொறுத்தளவில் கன்னியாராசிக்கு சமசப்தத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் இருக்கிற சனி கண்டச்சனி. இந்த கண்டச்சனி என்பது உங்களுடைய உறவுகளிலேயும் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, இடுப்பு வலி, பெயின், பேக் பெயின், அதே போல் வலி வேதனைகளும் இருக்கும். திடீரென்று மூச்சு பிடிப்பது போன்று இருக்கும். அப்போ திருமணமானவர்கள் 7ஆம் இடத்துல சனி இருந்தால் மனைவியின் கை ஓங்கிவிடும். அதனால் மனைவியிடத்தில் அனுசரித்து போவது நல்லது. தேவையில்லாத உறவுகளின் மீது அதிகாரத்தை செலுத்துவது ஏற்புடையது அல்ல. அதனால் இந்த ஆண்டு மாதம் முழுவதுமே உங்களுக்கு சனி பகவான் அப்படி தான் இருக்க போகிறார். 2.5 வருஷமும் அப்படி தான் இருக்க போகிறார். அதனால் சனி தான் உங்களுக்கு இதாக இருக்கும். குரு பயிற்சி ஆகும்போது மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். அதனால் 4 7 கூடிய குரு 10 வக்கரமாக இருப்பதினால் பெரும்பாலானவர்களுக்கு பெரிய அளவில் வருமான தொழில் இல்லாமல் போகலாம். வெளிநாடுகளிலே வேலை செய்கிறவர்களுக்கு வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் பார்த்து சூதானமாக கவனமாக இருங்க. மதுரையில் சிம்மக்கல் ஆதிசொக்கநாதர் கோயில், திருப்போரூர் முருகப்பெருமானுக்கு நீங்கள் கரும்புச்சாறு அபிஷேகம் சாற்றுதல், மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் இரவு வேளைகளில் நவாவரண பூஜையானது நடத்துவார்கள். அந்த பூஜையில் கலந்து கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியம் பெறும். நன்றி, வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ராசிக்கு அந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை விழாவாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துக்கிட்டால், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வந்த ராசியை எடுத்துக்கிட்டாலும் சூரியன் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வரனால பித்ருக்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்ட கோவில்கள், அதுவே பித்ரு வழிபாடு ஒன்று. அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அந்த கோவில்களையும் நீங்கள் வணங்கி வழிபட வேண்டும். வேலை, அதாவது இந்த மாதம் முழுவதிலையும் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் அதிபதி. ரிஷபம்னா சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். மிதுனம்னா புதன்கிழமை, கடகம்னா சந்திரன் திங்கக்கிழமை, இப்போ சூரிய பகவான்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் கன்னி புதன்கிழமை, துலாம் வெள்ளிக்கிழமை, விருச்சிகம் செவ்வாய்க்கிழமை, தனுசு வியாழக்கிழமை, மகரம் கும்பம் அது சனிக்கிழமை. அதே போல் மீனமும் உங்களுக்கு வியாழக்கிழமை. அப்போ 9 கோள்களும் வந்துருச்சு. அந்த ஓரையில் வேலை செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபடலாம். நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரத்திலும் படிக்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு விளக்கை ஏற்றுங்க, அதுவே ஜோதியாக மாறும். காரணம் என்ன என்றால் தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஜோதி ஏற்றியது. அதே போல்தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த தை மாதம் முடிகிற வரையிலும் நீங்கள் விளக்கேற்றுங்கள். விளக்கை ஏற்ற ஏற்ற உங்கள் வேதனைகள் எல்லாம் மாறும். தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். அந்த ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் உங்களுடைய இதை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.